கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், தற்போது அங்க சூழல் எப்படி இருக்கிறது? இன்னும் எவ்வளவு பேர் கவலைக்கிடமாக இருக்கிறார்கள்? அரசு மருத்துவமனையில எத்தனை பேர் இருக்காங்க? தனியார் மருத்துவமனையில எத்தனை பேர் இருக்கிறாங்க?
குறிப்பாக பூர்ணிமா, இன்று இரவு கரூரில் நடைபெற்ற கூட்ட நெரிசல் காரணமாக முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்த சம்பவத்தின் முதல் கட்டமாக நான்கு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு போலீசார் தங்கள் விசாரணையை துவங்கியுள்ளார்கள். இந்த விசாரணைக்கு பிறகு பல்வேறு கட்டமாக நகரக்கூடும் என்பதும் கூறப்படுகிறது. மேலும் தற்போது வரை அங்குள்ள அரசு மருத்துவமனையில் தற்போது வரை அவர்கள் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான அந்த சிகிச்சை என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. மேலும் அதன் கரூர் பகுதியில் உள்ள இரண்டு தனியார் மருத்துவமனையிலும் அவர்கள் சிலர் அங்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். தொடர்ந்து தற்போது அவர்கள் எத்தனை பேர் அரசு மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என்பது தொடர்பான விவரங்களை இன்னும் மாவட்ட நிர்வாகம் என்பது இன்னும் சற்று நிமிடத்தில் அறிவிக்க உள்ளது. என்றால் குறிப்பாக அரசு மருத்துவமனையில் எத்தனை பேர் தங்களுடைய சிகிச்சை என்பது பெற்று வருகிறார்கள், அதே போல நேரடியாக தனியார் மருத்துவமனையிலும் இரண்டு தனியார் மருத்துவமனையிலும் அவர் சிகிச்சை பெற்று வருவது தொடர்பான புள்ளி விவரத்தோடு இன்னும் சற்று நிமிடத்தில் மாவட்ட நிர்வாகம் என்பது தெரிவிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக தற்போது வாட்ஸ்அப் எண்ணில் வந்து பலர் தங்களுடைய தொடர்புகளை அளித்துக் கொண்டு வருவதாகவும், தங்களுடைய வீட்டிற்கு தங்களுடைய வந்த தங்க மகனை வந்து இன்று காலையில் வேலைக்கு சென்றதாகவும், வேலைக்கு சென்ற மாணவர்கள் வீடு திரும்பவில்லை என்பது தொடர்பான அந்த வாட்ஸ்அப்பில் பல்வேறு தகவல்கள் வருவதாகவும் மாவட்ட நிர்வாகம் என்பது தெரிவித்துள்ளது. குறிப்பாக சென்னையில் இருந்து நேரடியாக அந்த தவெக தலைவர் விஜய் என்பது நேரடியாக பத்திரிகையாளர்களை சந்திப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் நேரடியாக இது ஏற்கனவே தெரிவித்தது, இதய இதயம் நொறுங்கி போயிருக்கிறேன், சொல்ல முடியாத வேதனையில் துயரத்தில் உழவு கொண்டிருக்கிறேன் என்பது ஊண்டு கொண்டிருக்கிறேன் என்றும், கரூரில் இறந்த எனது கருமையான சகோதர சகோதரிக்கு ஆழ்ந்த அனுபவம் என மட்டும் தந்த ட்விட்டரில் பதிவு செய்யப்படுவதற்கு அவர் நேரடியாக தங்களுடைய நீலாங்கரை வீட்டிற்கு சென்று விட்டார். ஆனால் அவர் கண்டிப்பாக பத்திரிகையாளர்களை சந்தி சந்தித்திருக்க வேண்டும். குறிப்பாக இது போன்ற ஒரு முப்பத்தி எட்டு பேர் தன்னை பார்க்க வந்தவர்கள் தங்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக ஒருவேளை அவர் ஒரு சோகத்தில் ஏற்படுத்தியிருந்தாலும் கூட நேரடியாக அவர்களுக்கான கண்ணீர் அஞ்சலை செலுத்திவிட்டு நடந்த விவரங்களை நேரடியாக அவர் ஏற்கனவே தெரிவித்திருக்கப்பட வேண்டும். ஏன்னா அவர் ஏற்கனவே ஒவ்வொரு கூட்டத்திலும் தெரிவித்தது போலதான் அரசு என்பது பல்வேறு கட்டுப்பாடுகளை தனக்கு தனக்கு மட்டும் விதித்துக் கொண்டு வருகிறது. இது போன்ற கட்டுப்பாடு மட்டும் இல்லாமல் பல்வேறு நெருக்கடிகளும் தனக்கு தங்களுடைய கூட்டத்திற்கு தமிழக அரசு என்பது ஏற்படுத்திக் கொண்டு வருகிறது. தொடர்ந்து தமிழக முதலமைச்சரை பற்றி நான் நேரடியாக அவர் தேர்தல் வாக்குறுதியில் தெரிவித்த கருத்துகள் தொடர்பாக நான் ஒவ்வொரு ஊரிலும் தெரிவித்துக் கொண்டு வருகிறேன். இன்று கூட காலையில் நாமக்கல்லில் பேசும்போது கூட நாமக்கல்லில் அவர்கள் முட்டையை பதப்படுத்துவதற்காக குளிரூட்டப்பட்ட அறை என்பது குடோன் என்பது அமைக்கப்படும் என தேர்தல் வாக்குறுதியாக தெரிவித்திருந்தார். ஆனால் அதனை நிறைவேற்றப்படவில்லை. அதே போல பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றப்படவில்லை என தொடர்ந்து தமிழக அரசுக்கு எதிராக பல பல்வேறு குற்றங்களை அவர் தொடர்ந்து தங்களுடைய வலியுறுத்தி கொண்டுதான் வருகிறார். ஒருவேளை இது போன்ற ஒரு தொடர்ந்து தங்களுடைய அரசுக்கு எதிராக தங்கள் குற்றங்களை வெளிப்படையாக தெரிவித்து வரும் நடிகர் விஜய்க்கு இது போன்ற ஒரு எதிர்பாராத விபத்து என்பது ஏற்படுத்தப்பட்டது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் தமிழகம் மட்டும் இல்லாமல் நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இருந்த போதிலும் தமிழக அரசு என்பது பத்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவி என்பது அறிவித்த போதிலும் இது மிகப்பெரிய அவர்கள் குடும்பத்திற்கு பெரிய பேரிழப்பை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குமா என்பதை ஒரு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஏனென்றால் முழுக்க முழுக்க இந்த பாதுகாப்பு என்பது சரியாக செயல்படுத்தாத தமிழக அரசும் காவல்துறை மேலதான் பொதுமக்கள் தொடர்ந்து தங்கள் குற்றம் சாட்டி கொண்டு வருகிறார்கள். ஏன்னா இதே போன்ற ஒரு கூட்டம் நடைபெறும் போது முதலமைச்சர் நேரடியாக அந்த கூட்டத்திற்கு வந்திருந்தால் இது போன்ற ஒரு விபத்து ஏற்பட்டிருக்குமா என்பதுதான் பொதுமக்களின் சாமானியரும் வைக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஏனென்றால் மரத்தின் மீது ஏறி நிற்கிறார்கள், குறிப்பாக கூட்டம் அலைமோதுகிறது என்றால் முதலமைச்சர் நேரடியாக இது போன்ற ஒரு கூட்டத்திற்கு வரும்போது அங்கு எந்த அளவிற்கு காவல்துறை என்பது ஒரு பாதுகாப்பு செய்திருக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. குறிப்பாக பொதுமக்களின் வரிப்பணத்தில் இருந்து காவல்துறையினர் தங்களுடைய சம்பளத்தை வாங்கக்கூடிய இந்த காவல்துறையினர் ஒரு பாரபட்சமாக இந்த சம்பவத்தில் ஒரு ஏற்பட்டதாகவும் அதனால்தான் இவ்வளவு பெரிய ஒரு துயர சம்பவம் என்பதும் பல்வேறு அரசியல் கட்சிகளும் தங்கள் குற்றம் சாட்டி கொண்டு வருகிறார்கள். ஆனால் முழுக்க முழுக்க இதுக்கு தமிழக அரசுக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் இது முக்கியமான ஒரு பொறுப்பு என்பது உள்ளது. ஏனென்றால் இவ்வளவு பெரிய ஒரு விபத்து என்பது ஏற்பட்டதற்கான காரணம் இனிமேலாவது இது போன்ற தமிழகத்தில் ஏற்படாத வண்ணம் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக, என அரசியல் ரீதியாக பலர் தன்னுடைய முதலமைச்சரை எதிர்த்தாலும் கூட மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு கையில் இருப்பது தமிழக முதலமைச்சர் கையில் தான் இருக்கிறது. அதில் எந்தவித ஒரு பாகுபாடும் இல்லாமல் மக்களை காப்பாற்றக்கூடிய நேரத்தில் அதற்கான பாதுகாப்பை அவர்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளப்பட வேண்டும். தொடர்ந்து அவர் ஒவ்வொரு கூட்டத்திற்கும் செல்லும் போதும் காவல்துறையினர் பெரிய அளவிற்கான பாதுகாப்பு என்பது செய்யப்படாமல் இந்த கூட்டத்திற்கு மட்டும் அந்த வாகனத்துக்கு முன்பாக சென்று தரியதி நடத்தியது என்பதுதான் தொடர்ந்து பொதுமக்கள் மத்தியில் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. தொடர்ந்து மத்திய அரசும் இந்த சம்பவம் தொடர்பாக நேரடியாக தமிழக முதலமைச்சருக்கும் தமிழக உள்ள அதிகாரிகளும் நேரடியாக தங்கள் கேட்டிருந்து இதற்கான ஒரு அறிக்கையை உடனடியாக அளிக்குமாறு மத்திய அரசு என்பது ஒரு ஆணையை பிறப்பித்துள்ளது. மேலும் அங்குள்ள ஆளுநர் ஆர் என் ரவியும் நேரடியாக அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொடர்பு கொண்டு நடந்த விவரங்கள் அனைத்தையுமே கேட்டிருந்திருக்கிறார். ஏன்னா குறிப்பாக தமிழகத்தில் இது போன்ற ஒரு கோர விபத்து என்பது ஏற்பட்டதன் காரணமாக தமிழக மக்கள் மட்டுமில்லாமல் நாடு முழுவதும் மக்களை ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி உறைய வைத்துள்ளது. இது தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் மற்றும் டிஜிபி உள்ளிட்ட விரிவான அறிக்கையை அளிக்க உத்தரவிட்டுள்ள மத்திய அரசு இது போன்ற தொடர்ந்து இந்த விஷயத்திலும் மத்திய அரசு நேரடியாக தலையிட்டு மாநில அரசை நம்பாமல் நேரடியாக மத்திய அரசை இறங்கி இது தொடர்பான தகவலை சேகரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் விஜய் ரசிகர்கள் மற்றும் விஜய் கட்சியோட வந்து தொண்டர்களினோட மிகப்பெரிய ஒரு கேள்வியாக உள்ளது. இது போன்ற இதில் இந்த விஷயத்தில் பாரபட்சம் எதுவும் பார்க்காமல் தமிழக அரசும் வெளிப்படையாக இந்த சம்பவத்தில் தங்களுடைய இருந்து தங்கள் விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்களோட கோரிக்கை உள்ளது. அவசர அவசரமாக ஒரு ஒரு நபர் கமிஷனை அமைக்கக்கூடிய இந்த அரசு இதற்கு முன்பாக இந்த விபத்து இது போன்ற உளவுத்துறை காவலர்கள் நேரடியாக அறிவிக்கப்பட்ட ஒரு கூட்டம் கூடுவதற்கு எவ்வளவு பேர் நேரடியாக இந்த கூட்டத்தை இந்த இடத்தில் நிற்க முடியும், அந்த கூட்டத்திற்கு இவ்வளவு பேர் வருவார்கள் என்பது தொடர்பாக உளவுத்துறை காவலர்கள் முதலேயே தங்களோட ஆய்வுகளை மேற்கொண்டிருப்பார்கள். ஆனால் இது தொடர்பாக அங்குள்ள தலைமை அதிகாரிகளுக்கும் அவர் தங்கள் தங்களுடைய தகவலை தெரிவித்திருப்பார்கள். இவ்வளவு நடந்த பிறகும் ஒரு மெத்தன போக்கோடு இருந்ததன் காரணமாக தான் தற்போது முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது முழுக்க முழுக்க யார் பொறுப்பேற்கப்பட வேண்டும் என்பதை விட இனி வரும் காலங்களில் இது போன்ற ஒரு சம்பவங்கள் ஈடுபடாமல் இருப்பதற்காக தமிழக அரசும் தமிழக முதலமைச்சரும் ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். என்னென்றால் தன்னை பற்றி முழு மூச்சுக்கு முன்னூறு முறை விளம்பர திமுக அரசு தன்னை பற்றி நான் விமர்சனை தாங்கிக் கொள்வேன், ஆனால் அண்ணாவின் தொண்டர்கள் என தெரிவிக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் இது போன்ற ஒரு சம்பவங்களில் தன்னை பற்றி விமர்சனம் செய்தாலும் கூட பொதுமக்கள் அங்கு வரக்கூடியவர்கள், நமக்காக வாக்களிக்கக்கூடிய பொதுமக்கள், அவர்களுக்கான பாதுகாப்பு என்பது தமிழக அரசு தான் பொறுப்பேற்கப்பட வேண்டும். ஆனால் தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் தற்போது மெத்தனமாக செயல்பட்டதன் காரணமாக தான் தற்போது முப்பத்தி எட்டு பேர் தங்களுடைய குடும்பத்தை இழந்து, தங்களுடைய உயிரை இழந்து, தங்களுடைய மருத்துவமனையில் இது ஒரு சோகமான நிகழ்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையாக இருக்கிறது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழக அரசு தான். அது முதலில் தன்னுடைய இதுக்கு முழுக்க தன்னுடைய பொறுப்பை ஏற்ப ஏற்கப்பட வேண்டும். ஏன்னா முழுக்க தன்னுடைய பாதுகாப்பு செய்யப்படாத காரணத்தில்தான் தற்போது இது போன்ற ஒரு விபத்து என்பது ஏற்பட்டுள்ளதாக தங்களுடைய தானாவே முன் வந்து தமிழக அரசும் தமிழக முதலமைச்சர் தங்கள் பொறுப்பு ஏற்கப்பட வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கிறது. இதில் எந்த பாகுபாடும் இல்லாமல் நேரடியாக விசாரணையை சரியான முறையில் கொண்டு சென்று அதன் பிறகு இது இந்த விஷயம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏன்னா இனி வரும் காலங்களில் இது போன்ற ஒரு பிரச்சார கூட்டங்களுக்கு ஏனென்றால் குழந்தைகளை அழைத்து வரக்கூடாது என உள்ள பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருந்த போதும் ஆனால் பொதுமக்கள் தங்களுடைய குழந்தைகளை அழைத்து சென்றிருக்கிறார்கள். இருந்த போதிலும் இதற்கான கட்டுப்பாடு என்பது விதிக்கப்பட்ட போதிலும் அதற்கான பாதுகாப்பு என்பதை பலப்படுத்தி இருக்கப்பட வேண்டும். குறிப்பாக காவல்துறை மிக அதிகமாக அந்த பகுதியில் தங்கள் பாதுகாப்பு பணியை அமர்த்திருக்கப்பட வேண்டும். என்றால் தமிழக முதலமைச்சர் ஒரு இடத்துக்கு வருகிறார் என்றால் அங்கு ம மரங்களுக்கு மேலவோ மாடிக்கு மேலேயோ சாதாரண சாமானிய மக்கள் செல்ல முடியாது. உடனடியாக ஒவ்வொரு மாடியிலும் காவல்துறையினர் தங்கள் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்படுவார்கள். அதே போல மரங்களில் மேலே ஏறி நின்றாலும் கூட அவர்களை உடனடியாக இறக்கி விட்டு விட்டு அந்த இடத்தில் காவல்துறை தங்கள் பாதுகாப்பை மேற்கொள்வார்கள். தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் பல்வேறு இடங்களிலும் இது போன்ற அந்த கூட்ட நெரிசலும் அதே போல அந்த விதிகளை மீறியும் அந்த ரசிகர்கள் இருக்கும்போது கூட காவல்துறை நமக்கு என்ன என்பது போல தங்கள் மௌனம் சாய்த்து கொண்டு இருந்ததன் காரணமாக தான் தற்போது முப்பத்தி எட்டு பேரோட உயிர் என்பது தற்போது சென்றுள்ளது. இதுக்கு முழுக்க முழுக்க தமிழக அரசு பொறுப்பேற்கப்பட வேண்டும். அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு நபர் ஆணையம் அமைத்தாலும் கூட இந்த விசாரணை வந்து மிக சிறப்பாக மேற்கொள்ளப்பட வேண்டும். இது முழு காரணமாக இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி, குறிப்பாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் அந்த சம்பந்தப்பட்ட காவல்துறை ஆய்வாளர், அங்குள்ள டிஎஸ்பி மற்றும் ஏடிஎஸ்பி உள்ளிட்டோர் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இனி வரும் காலங்கள்ல இது போன்ற மக்கள் பாதிக்கப்படாமல் அளவிற்கு காவல்துறையினர் மிக சிறப்பாக செயல்படுவார்கள். குறிப்பாக காவல்துறை ஒருதலை பட்சமாக செயல்பட்டதன் காரணமாக தான் தற்போது இது போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து என்பது ஏற்பட்டுள்ளது. இதுக்கு முழுக்க முழுக்க காவல்துறையும் மற்றும் தமிழக அரசும் தான் பொறுப்பேற்கப்பட வேண்டும் என்பதுதான் விஜய்யோட ரசிகர்களும் மற்றும் தவெக தொண்டர்களும் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள்.